சொன்ன முட்டைக்கண்ணு அக்கா. என்ன ஐடி கலரு? உனக்கா? என்னடா கேக்குற? உன்னோட ஐடி கலரா? ஆமா, மெம்பர்ஷிப்ல சேர்ந்தா கிரீன்ல தான் மாறும். அதுதான் ஸ்பெஷல். உனக்கு உங்க நேம்? என் நேம் Narmatha Vicky. செவன் தேர்ட்டிக்கு மெம்பர்ஷிப் லைவ் இருக்கு. பிளாட்டினம்ல இருந்து தான் மெம்பர்ஷிப் லைவு. சாரியில் வருவேன், அதுதான் ஸ்பெஷல். யாராவது ஜாயின் பண்ணணும்னா இப்போ ஜாயின் பண்ணிக்கோங்க. செவன் தேர்ட்டிக்கு லைவ் இருக்கு. தப்பான எண்ணத்தில் யாரும் ஜாயின் பண்ண வேண்டாம். அக்கா நீங்க எந்த ஊரு? வீட்டுக்குள்ள வரீங்களா? எதுக்கு வீட்டுக்குள்ள வரீங்களா? கார்த்திக் ப்ரோ, இந்த ஐடி யாருன்னு கேட்டாங்க. மித்ரா நண்பா இருக்கீங்களா? கார்த்திக் வணக்கம். எல்லாருக்கும் கார்த்திக்கை தெரியுது. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க அழகா இருக்கீங்க. Thank you. வாங்க தினேஷ், welcome. Like பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணலாம். ரயில் ஃபேனை கேட்குறீங்களா யாருன்னு? கார்த்தி, ரயில் ஃபேனை கேட்குறியா? அவர் moderator spanner. Hi boys. Money issue யாருக்கும் இல்லை, எல்லாருக்கும் இருக்கு. If we share everything to our wife, அவங்க நமக்கு ஒரு நம்பிக்கை கொடுப்பாங்க. அதுக்கு ஒய்ஃப் கிட்ட நீங்க உண்மையா இருக்கணும். ஆ கரெக்ட் ஷப்பூர். டேய் அக்கா, நான் போவாத லைவ் கிடையாது. அப்படியாடா? தெரியாம சொல்லிட்டேன். யூடியூப்ல வீட்டுக்கு வந்துடுச்சு, சாரிக்கா. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. ஓகே, நான் போய் சப்பாத்தி திரட்டவா? நீங்களாம் லைக் பண்ண மாட்டீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. நான் கோச்சிக்கிட்டு போறேன். பைத்தியம் போ பைத்தியம். காலங்காத்தால பேட் கமெண்ட் பண்ற மென்டல். யூடியூப்ல வரீங்களா என்று வீட்டுக்கு வரீங்களா எனக்கு கேட்டுச்சு. Okay, it's okay Maha. Name please. N name நர்மதாங்க விக்கி. Hi Selvaraj. சரிம்மா. எதுக்கு கோச்சிக்கிட்டீங்களா? எதுக்கு கணேஷ்? நான் ஏன் கோச்சிக்கிறேன்? நானும் கோச்சிக்கலையே. வசந்த், நான் சென்னை. வெயிட் உனக்கு ஒன் டுவெண்ட்டி வரும் பாரு. லைக் ஒன் டுவெண்ட்டியா? யாரும் கமெண்ட் பண்ணல, லைக் பண்ணலன்னு. ஆமா, நான் கோச்சிட்டு போறேன். விசில் தான் குப்பை வண்டி வந்திருக்குல்ல, அந்த விசில் தான் கணேஷ். விசில் அடிச்சா தானே தெரியும் வண்டி வந்திருக்கு. அதுக்காக விசில் அடிப்பாங்க. என்ன ஸ்பெஷல் பிரேக்ஃபாஸ்டா? சப்பாத்தி.
நீங்க ஒரு எதார்த்தமான கேரக்டர். Thank you Shapoor. சீரியஸா அதான் உண்ம. பரவால்ல, புரிஞ்சிருக்கீங்க என்ன. லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கப்பா புதுசா வரவங்க. லைவ் பண் லைவ் பண்ணிட்டு லைக்கா? ஓகேண்ணா, தேங்க்யூண்ணா. எ எங்க இருக்கீங்க? என்ன பண்றீங்கண்ணா? இங்கே மாநகராட்சி விளம்பரம் ஓடி ஓடிட்டு வரும். அதை வைத்து கண்டுபிடிப்பாங்க. ஓ! அப்படியா? இங்கெல்லாம் விசில் தான். கடவுள் பிள்ளை ஷப்பூர் ப்ரோ. நீங்க சேலமா? இல்ல நான் சென்னைங்க. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. எப்படியெல்லாம் இந்த அக்காவ பார்த்து பொய் சொல்றாங்க. ஜக்கம்மா அக்கா பார்த்தா கோபம் மாரி இருக்கு. எதார்த்தமா இருக்காங்களாம். ஏய், எதார்த்தத்துக்கும் கோவம் வேற எதார்த்தம் வேற, கோவம் வேறடா லூசு. இங்கேயும் அப்படித்தான் கணேஷ் ப்ரோ. இங்க அப்படி கிடையாது. சிவாவோட ஏரியால அப்படி போல. இங்கெல்லாம் விசில் தான் அடிப்பாங்க. Good morning Malar. ஆமா, சென்னை தான். ஞானவேல். ஓகே. என்ன வேலை? ஹவுஸ் ஒய்ஃப் தான். Chromepet is ex village. Hi அக்கா, which place? சென்னைங்க, Chromepet. Anitha hi. Sivakumar good மார்னிங்க. Krishnamurthy hi. Like பண்ணி சப்.